தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சேலத்தில் நடந்த குழந்தை கடத்தல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பஞ்சதாங்கி ஏரி பகுதியைச் சேர்ந்த மதுரையின் மனைவி பிரியா மற்றும் ஒன்பது மாத பெண் குழந்தை ரித்திகாவுடன் அழகாபுரம் காவல் நிலையம் அருகே மேம்பாலம் அடியில் தங்கி கூடை பின்னும் தொழில் செய்து வந்தார். கடந்த நான்காம் தேதி நள்ளிரவு தாயின் அருகே தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை காணாமல் போனது. அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அக்கம் பக்கத்தில் தேடியும் குழந்தை கிடைக்காமல் போனதால் காவல்துறையில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அழகாபுரம் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். சம்பவ இடம் மற்றும் சுற்றுப்புறங்களில் பொருத்தப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டன. அதில் குழந்தை காணாமல் போன நேரத்தில் ஒரு நபர் இருசக்கர வாகனத்தில் குழந்தையுடன் சென்ற காட்சி பதிவாகியுள்ளது. வாகன எண் மூலம் விசாரணை நடத்தப்பட்டதில் அது பொள்ளாச்சியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவருடையது என்று தெரியவந்தது. போலீசார் அவருடைய செல்போன் டவரை கண்காணித்ததில் நாமக்கல் துறையூரில் இருப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக அங்கு சென்ற போலீசார் ரமேஷை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டது. விசாரணையில் ரமேஷுக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதும் குழந்தைகள் இல்லாததால் சேலம் அஸ்தம்பட்டி பகுதியில் தங்கி திட்டமிட்டு குழந்தையை கடத்தியதும் தெரியவந்தது. குழந்தை ரித்திகா தற்போது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு பத்திரமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.